Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோல பார்க்க போறீங்கன்னா, நானே புதுசா இன்னைக்கு தான் ட்ரை பண்ண போற ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நம்ம பருப்பு போலி நார்மலா செய்வாங்க, தேங்காய் வச்சும் செய்வாங்க. நான் வித்தியாசமா எள்ளும் கரும்பு சர்க்கரை, அதாவது நாட்டு சர்க்கரையும் வச்சு செய்யலான் இருக்கேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நாங்களே இப்பதான் செஞ்சு டேஸ்ட் பண்ணி போறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். முத முதல்ல இப்பதான் என்னோட வீடியோ பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ள வாங்க, வீடியோக்குள்ள போலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் எள் எடுத்து வச்சுருக்கேன், நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன், வறுத்த வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன், ஒரு மூணு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே வறுத்துருக்கேன். அதனால் இப்போ மிக்சியில் மூணும் போட்டு ஒவ்வொன்றா கலந்து நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கள், நான் மிக்சியில் எல்லாம் ஒன்று ஒன்றா போட்டு அரைச்சிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி தாங்க கொழுக்கட்டைக்கு செய்வோம்ல, அதே மாதிரி தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சிக்கலாம். கோதுமை மாவு தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது அது கூட கொஞ்சம் சால்ட் உப்பு போட்டுக்கலாம். நமக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம், சரிங்களா? இப்போ இதை நல்லா கிளறிட்டு வெது வெதான சுடுதண்ணி, ரொம்ப கொதிக்கக்கூடாதுங்க, லைட்டாக சூடு பண்ணி தண்ணி விட்டு நம்ம எப்பவும் போல் சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்க வேண்டியதுதான். வேறு ஒன்றும் இல்லை, சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சுக்கிட்டா போதும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக பிசைஞ்சிருக்கேன். இந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கிட்டா போதும். நல்லா கொஞ்ச நேரம் தட்டி பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டு நம்ம எண்ணெய் போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சுருவோம். இப்போ கொஞ்ச நேரம் ஆயிடுச்சுங்க, நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ சப்பாத்தி மாதிரி தானேங்க, அதனால நம்ம இப்போ மாவு தொட்டு தேய்ச்சிக்கலாம். நமக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்து தேய்ச்சாச்சு. இப்போ நம்ம பூர்ணத்தை இதுக்குள்ளே வச்சுக்கலாம். நம்ம செஞ்சு வச்சுருந்த எள்ளு பொடியை இதில் வச்சுட்டு நாம் நாலாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மடித்து உப்புட்டு போலி மாதிரி தாங்க தட் தட்டிக்க வேண்டியது தான். நமக்கு திக்னஸ் வேணும்னா அது கொஞ்சம் கனமாகவும், இல்லை கொஞ்சம் மெலிசாக வேணும்னா மெலிசாவும் சப்பாத்தி மாதிரி நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். மாவு தொட்டு தேய்ச்சிக்கலாங்க, இல்லைன்னா ஒட்டிக்கும். பாருங்க எவ்வளோ
பாருங்க, தேய்ச்சாச்சு, சூப்பரா இருக்குங்க. நமக்கு எவ்வளோ வேண்டிய சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தேய்ச்சிக்கலாம். மாவு தொட்டு தொட்டு தேய்ச்சிக்கலாம். போலி மாதிரி தாங்க இதுவும். இப்போ நம்ம நெய் விட்டு கூட செஞ்சுக்கலாம், நம்ம இஷ்டம்தான். நான் எண்ணெய் விட்டு தான் வந்து செய்கிறேன். மேலே வேணா எண் நெய் வேணா தடவிக்கலாங்க. நெய் பிடிக்கிறவங்க நெய் வச்சுக்கோங்க. பாருங்க, திருப்பி போட்டாச்சு.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. எள்ளு எள்ளோட எள்ளு பூர்ணம் வச்சு நம்ம போலி செஞ்சாச்சு. பாருங்க, அருமையாக இருக்குது. பாருங்க, சூப்பராக எள்ளி எள்ளு பூர்ணம் வச்ச போலி ரெடி ஆயிடுச்சு. பருப்பு போலியை விட இது சூப்பராகவே இருக்குங்க. நான் ஒன்று சாப்பிட்டு பார்த்தேன், டேஸ்ட்டாக இருக்குது. கொழுக்கட்டை செய்வோம் இல்லையா, அதே மாதிரி தாங்க இது. இப்போ போலி செஞ்சுருக்கேன்.
இப்ப பார்த்துருப்பீங்க, எள்ளு வச்சு போலி பண்ணியிருக்கேன். சூப்பரா இருக்குங்க. ஒன்று டேஸ்ட் பண்ணியும் பார்த்துட்டோம், செம்மையா இருக்கு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. எள்ளு வந்து இளைச்சவங்களுக்கு ரொம்ப கொடுப்பாங்க, ரொம்ப உடம்புக்கு நல்லது. எள்ளு உருண்டை செஞ்சு கொடுக்கறதுக்கு பதிலா இந்த மாதிரி கூட சப்பாத்தில வச்சு செஞ்சு கொடுக்கலாம். சூப்பரா இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.